ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி சும்மா டிமார்ட் போனேன். ஒரு எண்ணெய் சட்டி ஒன்று தூக்கிட்டு சப்பாத்தி மாவு மறந்துட்டு வந்துட்டேன் போன வாட்டி போனப்போ. சரி வாங்கிட்டு வரலான்னு எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும், ஒரு கிலோமீட்டர் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். போனோம். அப்படியே லிஃப்ட்டு கூட்டமாக இருந்தாங்களா, சரின்ட்டு அப்படியே ஸ்டெப்ஸ்லேயே ஏறிட்டோம். போனால் அப்படியே போய் பார்த்தோம். நாங்கள் வாங்க போனது ஒன்று, அங்கே சுற்றி சுற்றி பார்த்தது ஒன்று. என்னெல்லாம் இருக்குது எதெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தா ஒரு சப்பாத்தி மாவு வாங்க போன குத்தம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மொக்க வச்சுட்டு வந்துட்டா பாப்பா. இந்த மாதிரி சட்டி தான் நான் பார்க்க போனேன். நல்லா செம்ம வெயிட்டு இது. ஏ எவ்வளவோ போட்டிருந்தான், எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் என்னமோ போட்டிருந்தான். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய், எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படி சின்னதாக இருந்துச்சு வேறு. சரி கொஞ்சம் பெருசாக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அடித்தா ஒரு ஆள் ஒரே அடியில் செத்துருவாங்க. இது அதுக்கு மூடியெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருந்தாங்க. இது உடனே இந்த பஸ்ஸல்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வந்து காமிச்சிச்சு. நான் எடுத்த சட்டிக்கு மூடி வந்துட்டு சின்னதாக தான் இருந்துச்சு. அதனால் சரி மினி இட்லி மூடி வாங்கலாமா, இட்லி தட்டு அப்படின்னு பார்த்தா ம்ஹும், எல்லாமே இரநூறுபாய்க்கு மேலே இருந்துச்சு. சரி ஓகே, நூற்றி தொண்ணூத்தொம்பது, நூற்றி நாற்பது, ஏதாவது ரவுண்டாக ஒம்பது ஒம்பதுன்னு நானூற்றி தொண்ணூத்தொம்பது, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி. சரி வெசல்ஸு சைடு தான் வந்தேன். இது ஒரு ஒரு பஸ்ஸல்ஸாக தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து என்கிட்ட காமிச்சிச்சு, இதை வாங்கிக்கிட்டுமா இதை வாங்கிக்கிட்டுமான்னு. ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிறதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். வீட்டில் எவ்வளோ தான் வாங்கி வைக்கிறது, தூக்கி தூக்கி போட்டுறது, பாதியை தொலைச்சிருது, ரோட்லலாம் கிடக்கு. அதனால் சரி நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்தேன், அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துச்சு. ஆல்ரெடி ஜூஸ் பாட்டில்லாம் வாங்கிட்டேன், ஜூஸு டம்ளர் மாதிரி. இது உடனே கிளாஸ் எல்லாம் பார்த்து எனக்கு ஜூஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க, எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னுச்சு. சரி சரி வாங்கலாம், ஃபஸ்ட்டு என் வேலையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இட்லி குண்டானை பார்த்தேன். எண்ணெய் சட்டி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ்ஸு இட்லி தட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இட்லி குழி ரொம்ப சின்னதாக இருக்குது. அது ஒரு பத்து இட்லி சாப்பிட்டா தான் பசங்களுக்கே சரியாகும் போல் இருந்தது. சரி ஓகே வேண்டாம் அப்படின்னா அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு, ரொம்ப வெயிட்டாக இல்லை. பட் ரேட்டுக்கு அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இருந்துச்சு. என்னம்மா இந்தா பேசாத பார்.
மம்மி.
சரி நல்லா இருந்துச்சு, ஆனால் லுக் வைஸ் சரி வேண்டான்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டேன். ஃபைனலி த்ரீ நைன்ட்டி நைன் தான் போட்டிருந்தாங்க. சரி ஓகே இதை எடுத்துக்கலாம். நல்லா செம்ம அழுத்தம், ஒரு எத்தனை எம்எம் இருக்கும், நல்ல வெயிட்டாக இருந்துச்சு. ஒரு எப்படியும் இது வந்து மூணு கிலோ இருக்கும். இது மேலே மூடியை வச்சு வச்சு பார்த்தா உள்ளே தான் லாக் ஆகுதே தவிர, இப்போ நான் காமிச்சேன் தெரியுங்களா, அது மட்டும்தான் பெரிய முடியாக இருந்தது. அதுவும் வந்துட்டு ஃபுல்லாக கவர் ஆகலை, போய் உள்ளே பக்குன்னு உட்காந்துக்குதே தவிர வெளியில் மூடியோடு உட்கார மாட்டேன்னுடுச்சு. சரி ஓகே வெளில அந்த டிமார்ட் பெங்களூர் டிமார்ட் போனால் ஒரு கிளாஸ் லிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் சட்டி மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
இப்படி தான் உட்காருது, நல்லா இல்லை, நொடிச்சு நொடிச்சிட்டு போகுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வந்தேன். இந்த கண்டெய்னர்லாம் பார்த்தேன். எது நிறைய என்கிட்ட இருக்குது ஐட்டம்ஸு. சரி ஏன் இதை போய் வாங்கணும், எடுத்து போட்டுட்டு வந்தேன். பில்லு போடுற இடத்துல எங்கே போச்சுன்னே தெரியல. சரின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் டம்ளர்லாம் பார்த்தேன். ஜூஸ் ப பசங்க குடிக்கிறதெல்லாம் சிப்பு பழசாயிடுச்சு, கலர் மாறிடுச்சு. சரி வாங்கலாமா அப்படின்னு பார்த்தா ஒன்று ஒன்று வந்துட்டு ஒன் நைன்ட்டி நைன் நைன்ட்டி வெறும் நைன்ட்டி நைன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஃபார்ட்டி நைன் அப்படிலாம் இருந்தது. ஃபார்ட்டி நைனுங்கிற இதெல்லாம் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. சரி ஓகே அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பல்காக இருக்கும் இல்லையா, அதில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அப்படியே போனேன். இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்னசாக இருந்தது. சின்னதுன்னா காஃபி குடிக்கிறது மாதிரி இருந்தது. இது உடனே ட்ராயிங் நோட்டு ஒன்று கேட்டுச்சு. நான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கிளம்புனோம். அவ்வளோதான். நான் காமிக்கிறேன் என்னெல்லாம் வாங்கினோன்னு. ஒரு கிளாஸ் கண்டெய்னர், கிளாஸு டம்ளர்ஸ் ஆறு பேக் ஒன்று வாங்கினோம். ஒரு நோட்டு, பசல்ஸு, ஒரு எண்ணெய் சட்டி, அப்புறம் ஸ்நாக்ஸ் நிறைய சாக்கோ பைட்டு என்னென்னவோ வாங்குச்சு. ஸ்க்ரப்பரு இந்த மாதிரி என்னென்னமோ வாங்குச்சு. ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு பில்லு போட்டாச்சு. இது பிந்து அக்கா வந்து இந்த ஸ்க்ர ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பர் வாங்கிட்டு வா இந்துன்னாங்க. சரி நான் அவங்களுக்கு அது வாங்கினேன். இது இந்த மொட்டை தலையில் இதெல்லாம் எடுத்து எடுத்து மாட்டி மாட்டி பார்த்துச்சு. இது ஆல்ரெடி வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது வீட்டில். மொட்டை அடிச்சாச்சு போட முடியாது, வேண்டாம். இது இருக்குது, இதுவும் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். இதுன்னு இல்லை, தலையில் போடுற ரப்பர் பேண்டில் இருந்து கிளிப்பு வரலையும் நிறைய இருக்குது. இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் மொட்டை அடிச்சிச்சு. ஆனாலும் போய் அது ஆசை, அதெல்லாம் போய் அள்ளி அள்ளி பார்த்துட்டு இருந்துச்சு. ம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ண லிஃப்ட்டுக்காக உடனே இந்த சாக்கோ பைட்டா இதை போய் தூக்கிட்டு வந்துடுச்சு. லிட்டில் சாக்கோ பைட்டு வேண்டாம், ஓப்பன் ஆகிருக்கு, நல்லதாக ஒன்று எடுத்துகிட்டு வா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு இதை எடுத்துச்சு. சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பில்லு போகிற போகிற இடத்துலையே அப்படியே இருக்கிறதெல்லாம் பொறுக்கிட்டே வந்துச்சு எங்கள் பாப்பா. நான் ஒரு ரெண்டு கிலோ ச கோதுமை மாவு வாங்க போனேன், நல்லாயிருக்கும் அதுங்க லூஸ்லன்ட்டு. பார்த்தா இது பட்டிக்கே என்னென்னவோ அள்ளிட்டு வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பில்லை போட்டுட்டு நான் இங்கே பாருங்கள் லேஸ் ஒரு பாக்கெட்டு தூக்குச்சு. அப்படியே பில்லை போட்டுட்டு வெளில வந்தால் கப் பாப்கார்ன் வேணும்னு கேட்டுச்சு. சரி அதை நான் வீடியோ எடுக்கலை. ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுத்துட்டு நான் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி vlogs அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. ஆக்சுவலி நான் கிளம்புனது மாவு வாங்கிட்டு ஷூ வாங்கினோம், ஸ்கூல் ஷூ, யூனிஃபார்ம் ஷூஸு. அதுக்கு சாக்ஸ் வாங்கலை, அது சாக்ஸும் வாங்கலான்னு வேறு கடையில் வாங்கினோம், இங்கே கிடைக்காது டிமார்ட்லன்ட்டு. அது வாங்க போனது தண்டம் தான். அப்படியே ஒன்று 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 ஒன்றா இன்க்ரீஸ் ஆகிடுச்சி. இந்த பில்லு போடக்காட்டியும் எனக்கு அந்த லேஸ் வேணும், அந்த சாக்கோ பைட்ஸ் வேணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டே நின்னான். திட்டினேன். வீட்டில் வந்த உடனே அண்ணன் வரட்டும் வெயிட் பண்ணணுன்னு தூக்கி மேலே வச்சுட்டேன் ஓவன் மேலே. அப்புறமா அவன் வந்ததுக்கப்புறம் அதை கொட்டி எடுத்து அதை பிரித்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அதுக்கு நிம்மதியாகவே ஆச்சு. அதில் பன்னெண்டு இருக்குது, பன்னெண்டு பீஸ் இருந்துச்சு. ஒன் தேர்ட்டீனு. அதோட ரேட் வந்து ஒன் ஃபார்ட்டியோ என்னமோ தெரில. ஆனால் டிமார்ட் ரேட் வந்து one one three one thirteen. இது இது தம்பியோட ஃபேவரட் ஆக்சுவலி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் டோரேமான் கேக்குன்னு சாப்பிடுவான் இதை. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. Thank you. தூங்கி எழுந்தால் தான் வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது.